அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அமுதவல்லி. நான் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கணக்கு டீச்சராக வேலை பார்த்து வருகிறேன். நான் வேலை செய்யும் இதே பள்ளியில்தான் ஜான்சன் என்பவர் பிடி வாத்தியாராக வேலை செய்து வருகிறார். என்னுடன் பணிபுரிகிற இவர் பள்ளியில் எப்போதும் என்னை பார்த்தாலும் என்னை வர்ணிக்காமல் இவர் சென்றதில்லை. அவர் அப்படி பேசும்போதெல்லாம் எனக்குள் ஒரு ஆனந்தமாக இருக்கும். ஒரு நாள் நான் பள்ளிக்கு மிகவும் அழகாக மேக்கப் பண்ணி போயிருந்தேன். அன்று அவர் என்னை பார்த்துவிட்டு, என்றைக்கும் இல்லாத அளவிற்கு இன்று நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீர்கள் அமுதவல்லி என்று என்னை சொன்னார். நானும் சிரித்துவிட்டு சென்றேன். இப்படியே அவருடைய வர்ணிப்பு நீடித்து கொண்டே சென்றது. ஒரு கட்டத்தில் அவரை எனக்கு ரொம்ப பிடித்தும் விட்டது. ஒரு நாள் நான் இன்னும் அழகாக போக வேண்டும் என்று சேலை, கிளவுஸ் எல்லாமே மாடர்னாக அணிய ஆரம்பித்தேன். அவர் அதை பார்த்துவிட்டு, உங்களை மாதிரி எனக்கு ஒரு மனைவி வேண்டும் என்று என்னிடம் சொல்லிக்கொண்டே இருந்தார். நான் அதற்கு ஒன்றும் பேசவில்லை. யார் யாருக்கு எங்கென்று இருக்கிறதோ அங்கதான் சார் கல்யாணம் நடக்கும் என்று நான் சொல்லிவிட்டேன். அதற்கு அவரோ, கல்யாணம் யாருக்கு வேணாலும் எங்கே வேணாலும் முடியலாம், மற்ற விஷயங்களெல்லாம் யார் கூட பிடிச்சிருக்கோ அவங்க கூட எல்லாம் பண்ணிக்கலாம் என்று ஓப்பனாக என்னிடம் சொன்னார். நான் அதற்கு சிரித்துவிட்டு சென்று விட்டேன். ஒரு நாள் ஃப்ரீ அவரில் கிளாஸ் ரூமில் தனியாக உட்கார்ந்து கொண்டு மொபைலை பார்த்து கொண்டு இருந்தேன். அவரும் வந்தார். என்ன அமுதவல்லி டீச்சர், தனியாக இருக்கிறீர்களே என்றும் சொன்னார். பின்னர் என்ன செய்ய, போர் அடிக்குது, அதான் மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்று நானும் அந்த பிடி வாத்தியாரிடம் சொன்னேன். உடனே சிறிது நேரம் அவர் என்னிடம் பேசிக்கொண்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் என் கணவரை பற்றி விசாரிக்கவும் ஆரம்பித்தார். அண்ணன் உங்களை நல்லா பார்த்துக்கிறாரா, சந்தோஷமாக வச்சுக்கிறாரா என்று என்னிடம் கேட்டார். நானோ சலிப்பாக ஏதோ பார்த்து கொள்கிறார் என்று அவரிடம் சொன்னேன். என்ன சலிப்பா பேசுறீங்க, அப்போ நீங்க சந்தோஷமா இல்லையா என்று என்னிடம் கேட்டார். நானும் அதற்கு முழு சந்தோஷமாக இருந்து எவ்வளவு நாள் ஆகிவிட்டது அப்படி என்று அவரிடம் சொன்னேன். உங்கள் மாதிரி ஒரு மனைவி வச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணாம இருக்கிறாரா, நானா இருந்தேன் என்றால் தினமும் என்ஜாய் பண்ணுவேன் என்று சொன்னார். நான் அதற்கு சிரித்தேன். சிறிது நேரத்திலேயே, அமுதவல்லி உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி என்று என்னிடம் சொன்னார். நானும் அமைதியாக இருந்தேன். மீண்டும் சிறிது நேரம் பேசிவிட்டிருக்கையில் அவர் என்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் எனக்கு ஒரு முறை வேண்டும், மறுத்து விடாதீர்கள் என்று என்னிடம் சொன்னார். நானும் என்ன செய்வதென்று யோசித்து கொண்டு இருந்தேன். எனக்கு கோபமே வரவில்லை. அவர் இப்பவும் சொல்ல வேண்டாம், நல்ல யோசித்துவிட்டு நாளைக்கு செல்லுங்கள் என்று என்னிடம் சொன்னார். நானும் அவரிடம் சரி என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். எனக்கும் ஜான்சன் சாரை ரொம்ப பிடிக்கும். வீட்டில் போய்விட்டு யோசித்து கொண்டே இருந்தேன். அவர் கொஞ்சம் ஹாட்டாக இருப்பார். நல்ல ஃபிட்டான உடம்பு. என் கணவனுக்கு தொப்பையெல்லாம் இருக்கும். ஆனால் அவருக்கு அதெல்லாம் இருக்காது. உடம்பு நல்ல ஃபிட்டாக வைத்திருப்பார்.
ஆனால் எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் பேசியது, என்னை வர்ணிப்பது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. சரி, அவர் விருப்பப்பட்டு கேட்டாது என்ற எண்ணி நாளைக்கு சம்மதம் சொல்லலாம் என்று அவரிடம் சொல்வதற்காக வேண்டி இருந்தேன். மறுநாள் பள்ளியில் என்னை பார்த்தார். அன்றும் நான் அழகாக சேலை கட்டி சென்றிருந்தேன். அதையும் பார்த்துவிட்டு இன்றைக்கும் உங்கள் சேலை ரொம்ப நல்லா இருக்கு என்று என்னிடம் சொன்னார். இன்டர்வல் நேரத்தில் என்னை வந்து சந்தித்தார். யோசிச்சிங்களா? நல்ல பதிலாக சொல்லுங்க, உங்கள் மேலே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கிறது என்று என்னிடம் சொன்னார். நானும் அவர் சொல்வதை தட்ட முடியாமல் சரி என்று சொல்லிவிட்டேன். அவருக்கோ ஒரே சந்தோஷம். அந்த கிளாஸ் ரூமில் வைத்தே என்னை கட்டிப்பிடிக்க முயற்சி செய்தார். இது கிளாஸ் ரூம், தள்ளிப்போங்க என்று நான் அவரை தள்ளி வைத்தேன். வேற எங்கேயாவது வச்சுக்கலாம் என்றும் சொன்னேன். எனக்கும் ஆசை அடக்க முடியவில்லை. ப்ளீஸ் இன்னைக்கே வச்சுக்கலாம் என்று அவர் என்னிடம் சொன்னார். பள்ளியில் எங்கே வச்சு பண்ணுறது, யாருக்கும் தெரிஞ்சிடும் அப்படி என்று நானும் சொன்னேன். அவரோ அதற்கு மேற்கே ஓரமாக ஒரு பழைய பில்டிங் வைத்து நாம் செய்யலாம், யாரும் அங்கே வரமாட்டாங்க, அங்கே வச்சு செய்யலாம் என்று சொன்னார். ப்ளீஸ் என்றார். நானும் சரி என்றேன். சரி, எப்போ வருவீங்க என்று என்னிடம் கேட்டார். நானும் மதியம் சாப்பாடு முடித்துவிட்டு ஒரு கிளாஸ் எடுத்துவிட்டு மீதி இருக்கிற 3 பீரியடுமே எனக்கு ஃப்ரீ தான், அப்போது நான் அங்கு வருகிறேன் என்றும் நானும் சொன்னேன். அவரிடம் அவரும் சரி என்று சொல்லிவிட்டு மீண்டும் என்னை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். நானும் மதியம் சாப்பிட்டு முடித்துவிட்டு சரியாக 1:30லிருந்து 2 மணி வரை கிளாஸை முடித்துவிட்டு யாரும் பார்க்காத வண்ணம் பின்பக்கம் வழியாக அங்கே நான் சென்றேன். அவரை காணவில்லை. உடனே ஃபோன் போட்டு பேசினேன். பழைய 9ஆம் வகுப்பிற்கு வாருங்கள், அங்கே இருக்கிறேன் என்று சொன்னார். நானும் அங்கே சென்றேன். அங்கே போனதும் என்னை அவர் கட்டிப்பிடித்து என்னை தூக்கிச் சென்று உள்ளே போனார். பின்பு நாங்கள் இருவரும் எதற்காக அங்கு சென்றோமோ அதுவை நாங்கள் செய்தோம். இருந்தாலும் எனக்குள் ஒரு பயம் இருந்து கொண்டே இருந்தது. யாராவது திடீரென வந்து விடுவார்களோ, நாங்கள் இருக்கும் இந்த கோலத்தை பார்த்து விடுவார்களோ, மற்றவர்களிடமும் சொல்லிவிடுவார்களோ என நான் பயந்து கொண்டே இருந்தேன். பயந்து பயந்து தான் நான் அவருடன் அங்கு உல்லாசமாக இருந்தேன். சுமார் 3 மணி நேரம் பள்ளி விடுமுறை நாங்கள் இருவரும் அங்குதான் இருந்தோம். அது எனக்கு பிடித்திருந்தது. இருந்தாலும் பயமாக இருந்தது. என்னால் முழுமையாக அதில் ஈடுபடவும் முடியவில்லை. பயத்துடனே அங்கு இருந்தேன். அதனால் நான் அவரிடம் சொல்லிவிட்டேன், இனிமே இங்கு வைத்து நாம் செய்ய வேண்டாம், என்னுடைய வீட்டில் வைத்தே நாம் சந்தோஷமாக இருக்கலாம் எனவும் கூறினேன். அவர் அதிர்ச்சியுடன் கேட்டார், உங்களுடைய வீட்டில் வைத்தா எப்படி என்றும் கேட்டார். நான் அவரிடம் சொன்னேன், என் கணவனுக்கு ஒரு வாரம் டே ஷிஃப்ட், ஒரு வாரம் நைட் ஷிஃப்ட். அதனால் என் கணவன் எப்போதெல்லாம் நைட் ஷிஃப்ட் செல்கிறாரோ அப்போதெல்லாம் என்னுடைய வீட்டில் வைத்து நாம் இருவரும் உல்லாசமாக இருக்கலாம். இங்கு வைத்து உல்லாசமாக இருக்க வேண்டாம், எனக்கு பயமாக இருக்கிறது. நாம் இருவரும் இங்கு இருப்பதை யாராவது பார்த்துவிட்டால் நாம் இருவருக்கும் வேலை போய்விடும். எதற்காக வேலை போகிறது என்ற காரணத்தை என் கணவனுக்கு நான் சொல்லியே ஆக வேண்டும். அதனால் நம்முடைய தகாத உறவும் வெளியே தெரிந்துவிடும். நாம் இதன் பிறகு சந்திக்க முடியாமலும் போய்விடும். அது நமக்கு அவமானமாகவும் இருக்கும். அதனால் இனி நாம் இங்கு சந்திக்க வேண்டாம், என்னுடைய வீட்டிலேயே பார்த்து கொள்ளலாம் எனவும் கூறினேன்.
அதற்கு அவரும் அதுதான் சரி என ஒப்பும் கொண்டார். அதன் பிறகு என் கணவன் எப்போதெல்லாம் நைட் ஷிஃப்ட் செல்கிறாரோ அப்போதெல்லாம் என் குழந்தைகளுக்கு நான் பாலில் தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்து விடுவேன். அவர்களை குடிக்க வைத்து தூங்க வைத்து விட்ட பிறகு என் கணவன் வேலைக்கு சென்ற கொஞ்ச நேரத்திலேயே PT சாரை வீட்டுக்கு அழைத்து அவரோடு உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். இப்படியே என்னுடைய நாட்களும் சென்று கொண்டிருந்தது. நாட்கள் செல்ல செல்ல நான் என் கணவன் டே ஷிஃப்டில் இருக்கும் போதெல்லாம் PT வாத்தியாருடன் அடிக்கடி ஃபோன் பேசி கொண்டும் வந்தேன். இப்படியே எங்களுடைய கள்ளக்காதலும் தொடர்ந்தது. என்னுடைய நடவடிக்கையும் முழுமையாக மாறியும் இருந்தது. இது எப்படியோ என் கணவனுக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. அவர் என்னை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். என்னுடைய செல்போனையும் அடிக்கடி எடுத்து பார்க்கவும் செய்தார். கேலரி எல்லாம் சென்று யாருடனாவது நெருக்கமாக புகைப்படங்கள் எடுத்துள்ளேனா என்றும் செக் செய்து கொண்டிருந்தார். ஆனால் நான் சில புகைப்படங்களை எடுத்து வைத்திருந்தேன். அதை என் கணவனுக்கு தெரியாத வகையில் அதை ஹைடு பண்ணி லாக் போட்டு வைத்திருந்தேன். என் கணவன் வீட்டில் இல்லாத சமயங்களெல்லாம் அந்த புகைப்படங்களை பார்த்து நான் ரசிக்கவும் செய்வேன். இப்படியே என்னுடைய நாட்களும் சென்று கொண்டே இருந்தது. ஒரு நாள் வழக்கம் போல என் கணவன் நைட் ஷிஃப்ட்டுக்கு செல்ல அப்போது என் காதலனை வீட்டுக்கு அழைத்தேன். அவனும் வீட்டுக்கு வந்தான். நானும் அவனும் உல்லாசமாக இருந்து கொண்டிருந்தோம். திடீரென என் வீட்டின் கதவு தட்டும் சத்தம் கேட்டது. நான் பதறி போனேன். என்ன இந்நேரத்தில் யார் என்று கதவை திறந்து பார்க்க நான் அதிர்ச்சி அடைந்தேன். வீட்டில் திடீரென என் கணவன் வீட்டுக்கு வந்திருந்தார். அவர் திடீரென நான் ஒரு ஃபைலை மறந்து வைத்து விட்டேன், அதை எடுத்துச் செல்லதான் வந்திருக்கிறேன் என்றும் கூறினார். எனக்கும் பக்கு பக்கு என இருந்தது. அப்போது என் கணவர் வீட்டு வாசலில் ஒரு ஆணின் செருப்பு இருப்பதையும் கவனித்திருந்தார். ஆனால் அவர் இது குறித்து என்னிடம் கேட்கவும் இல்லை. நைட்டு ஏதாவது என்னிடம் கேட்க அது ஏதாவது வாக்குவாதமாக மாற பிரச்சனையாகி இந்த விஷயம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்காம் தெரிந்தால் என்னுடைய 3 குழந்தைகளின் வாழ்க்கையும் பாதிக்கப்படும் என்பதற்காக அவர் கண்டும் காணாதமாறு அங்கிருந்து சென்று விட்டார். ஆனால் அவர் என்னுடைய வீட்டில் என் காதலன் மறைந்திருந்ததையும் கவனித்து விட்டார். ஆனால் அவர் அப்போது கோபப்படவோ என்னிடம் சண்டையிடவோ செய்யவில்லை. வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டார். ஆனால் அவர் செல்லும் போதே அவருடைய முகம் முழுமையாக மாறியும் இருந்தது. அவர் இதையெல்லாம் கவனித்து விட்டார் என்பதையும் நானும் கவனித்தேன். அதன் பிறகு என் கணவனுக்கு என்னுடைய தகாத உறவு தெரிந்துவிட்டதையும் நான் அறிந்து கொண்டேன். என் கணவன் சென்ற கொஞ்ச நேரத்திலேயே என் காதலனையும் வீட்டிலிருந்து அனுப்பிவிட்டேன். மறுநாள் வேலையை முடித்து வந்தவர் என் பிள்ளைகளெல்லாம் பள்ளிக்கு சென்ற பிறகு என்னிடம் இது குறித்து பேசினார். இதனால் எனக்கும் என் கணவனுக்கும் கடுமையான வாக்குவாதமும் ஏற்பட்டது. அப்போதுதான் நான் அவரிடம் சொன்னேன், நமக்கு 3 குழந்தைகள் பிறந்துவிட்டது. நீங்கள் இனி என்னை கண்டு கொள்வதே இல்லை, என் அழகையும் நீங்கள் வர்ணிப்பதும் இல்லை. அதனால் நான் என்ன செய்ய, நான் அதனால் தடமாறி சென்று விட்டேன். எனக்கு அவருடன் இருப்பதான் பிடித்திருக்கிறது என நான் அவருடன் தகாத உறவில் இருப்பதையும் என் கணவனிடம் சொல்லிவிட்டேன். இதனால் என் கணவன் கோபமடைந்து என்னை அடித்து காயப்படுத்தவும் செய்தார்.
இதனால் நான் என் கணவனை கொலை செய்யவே முடிவு செய்தேன். நானும் அரசு பள்ளியில் அரசாங்க ஊதியத்தில் வேலை செய்வதால் என் கணவன் உயிரோடு இருந்தாலும் சரி செத்து போனாலும் சரி எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என நான் நினைத்தேன். அதனால் என் கணவனை கொலை செய்ய வேண்டுமென நான் PT சாரிடம் சொன்னேன். அவரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். என் கணவன் எப்போதும் இரவு நேரங்களில் வேலைக்கு செல்லும்போது டூ வீலரில் தான் செல்வார். அதனால் அவரை கார் ஏற்றி கொலை செய்துவிட்டு விபத்து என நாடகமாடலாம் என நாங்கள் முடிவு செய்தோம். அதற்காக PT வாத்தியார் என் கணவனின் இருசக்கர வாகனத்தில் மோதி அவரை கொலை செய்ய முயன்றார். ஆனால் என் கணவனோ தப்பித்து விட்டார். சிறு காயங்களுடன் தப்பித்து விட்டார். அவருக்கு பெரிதாக எந்த விதமான அடியும் ஏற்படவில்லை. இதனால் இனி விபத்து போல ஏதாவது செய்து என் கணவனை கொலை செய்ய முடியாது, வேறு வகையில் தான் கொலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கூலிப்படையை போய் சந்தித்தோம். அப்போது கூலிப்படையினர் என் கணவனை கொலை செய்ய 5 லட்சம் ரூபாய் பணமும் கேட்டார்கள். நானும் அதற்கு கொடுக்க சம்மதம் தெரிவித்தேன். முன்பணமாக 50,000 ரூபாய் கேட்டார்கள். அப்போது நான் கையில் அணிந்திருந்த தங்க மோதிரத்தை விற்று அவர்களுக்கு கேட்ட அந்த 50,000 ரூபாய் பணத்தையும் கொடுத்தேன். அப்போது கூலிப்படையினர் ஒரு 10 தூக்க மாத்திரைகளை தண்ணீரில் கலந்து உங்கள் கணவனுக்கு கொடுங்கள், கொடுத்து அவர் தூங்கிய பிறகு எங்களுக்கு சொல்லுங்கள், நான் வந்து உங்களுடைய கணவனை கொலை செய்துவிட்டு செல்கிறோம் எனவும் கூறினார்கள். அதன் பிறகு அவர்கள் சொன்னது போலவே நானும் என் கணவனை கொலை செய்வதற்காக அவருக்கு இரவு தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்து இருந்தேன். அதன் பிறகு கூலிப்படைக்கு நான் ஃபோன் செய்தேன். ஆனால் அவர்கள் ஃபோனை எடுக்கவே இல்லை. ரிங் போய்கொண்டே இருந்தது. ஆனால் யாருமே ஃபோனை எடுக்கவில்லை. இதனால் அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள் என நான் உணர்ந்தேன். ஆனால் இன்றே என் கணவனை கொலை செய்ய வேண்டும் என எனக்கு வெறி இருந்தது. அதனால் இது குறித்து நான் உடனடியாக என் காதலான ஜான்சனுக்கு ஃபோன் செய்து, கூலிப்படையினர் நம்மளை ஏமாற்றி விட்டார்கள், நான் ஃபோன் செய்தாலும் அவர் எடுப்பதில்லை, ஆனால் என் கணவனுக்கு நான் தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்து விட்டேன், அவர் தூங்கி கொண்டிருக்கிறார், நீ என்னுடைய வீட்டிற்கு வா, நாம் இருவரும் சேர்ந்து என் கணவனை கொலை செய்து விடுவோம் எனவும் கூறினேன். அதற்கு அவனும் சம்மதம் தெரிவித்தான். அவன் வரும்போதே அவருடைய உறவினர் ஒருவரையும் அழைத்து வந்திருந்தான். அதன் பின் நாங்கள் மூவரும் சேர்ந்து என் கணவனின் கழுத்தை கயிற்றாலும் தலையணையால் மூச்சை முகத்தை வைத்து அழுத்தியும் அவரை கொலை செய்தோம். அதன் பிறகு என்னுடைய காதலனையும் அவருடைய உறவினரையும் அனுப்பி வைத்துவிட்டு நான் இரவே கத்தி கூச்சலிட்டு கதறி அழுதேன். என் கணவனுக்கு திடீரென மாரடைப்பு வந்துவிட்டது, அவர் இறந்து விட்டார் என கதறி அழுதேன். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் என் அழுகை சத்தத்தை கேட்டு ஓடி வந்தார்கள். என்னாச்சு என்னாச்சு என பதறி அடித்துக்கொண்டு ஓடி வந்தார்கள். நான் அவரிடம் என் கணவனுக்கு திடீரென மாரடைப்பு வந்து இறந்து விட்டதாக என் கணவனின் உடலை கட்டிப்பிடித்து கதறி அழுது கொண்டிருந்தேன். என்னுடைய நாடகத்தை அனைவரும் நம்பிவிட்டனர். நான் அழுததை பார்த்து அனைவரும் வருத்தப்பட்டனர். அதன் பிறகு என் கணவன் இறந்த விஷயத்தை மற்ற ஊர் மக்களுக்கும் என்னுடைய உறவினர்களுக்கும் நான் தெரியப்படுத்தினேன். நான் என் மீது எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வரக்கூடாது என்பதற்காக விடியும் வரை நான் அழுது கொண்டே இருந்தேன்.
விடிந்ததுமே என் கணவனை உடனடியாக புதைத்துவிட வேண்டும், இறுதி சடங்கை சீக்கிரமாகவே முடித்துவிட வேண்டும் என நான் அதில் மும்முரம் காட்ட ஆரம்பித்தேன். காலையிலேயே ஃப்ரீசர் பாக்ஸை எல்லாம் நானே வர வைத்து விட்டேன். இறுதி சடங்கு செயற்பாடுகள் எல்லாம் நானே செய்து கொண்டிருந்தேன். இதனால் பலருக்கும் என் மீது லைட்டாக சந்தேகமும் வந்தது. ஒரு சிலர் என் கணவனின் உடலை பார்க்கும்போது அவரின் உடலில் காயங்களும் கழுத்தில் காயங்களும் இருந்தது. இதனால் சந்தேகம் கொண்ட அவர்கள் உடனடியாக வெளிநாட்டில் இருக்கும் என் கணவனின் தம்பிக்கு ஃபோன் செய்து, உன்னுடைய அண்ணன் இறந்து விட்டான், ஆனால் உனக்கு இப்போ வேலை இருப்பதால் நீ இப்போது வர முடியாது என்று கூறிவிட்டாய். ஆனால் உன்னுடைய அண்ணனின் உடலில் சில காயங்கள் இருக்கிறது, குறிப்பாக கழுத்து பகுதியிலும் காயங்கள் இருக்கிறது, அது எங்களுக்கு சந்தேகத்தை அளிக்கிறது என்று என் கணவனின் தம்பியிடம் சொல்லிவிட்டார்கள். அவரும் உடனடியாக லோக்கல் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் செய்து இந்த விஷயத்தை சொல்ல, ஆனால் போலீசாரோ அதனை கிடப்பில் போட்டு விட்டார்கள். அவர்கள் இந்த விஷயத்தில் ஆர்வம் காட்டவில்லை. இதை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இறுதி சடங்கையும் வேக வேகமாக முடித்து என்னுடைய கணவனின் உடலையும் நான் அடக்கம் செய்துவிட்டேன். ஆனால் என் கொழுந்தனாருக்கு என் கணவனின் சாவில் ஏதோ ஒரு சதி இருக்கிறது என உள்ளுணர்வு சொல்லிக் கொண்டே இருந்தது. இதனால் அவர் அன்று வரவிட்டாலும் ஒரு வாரம் கழித்து அவர் ஊருக்கு வந்தார். வந்தவர் நேராகவே காவல் நிலையம் சென்று அழுத்தம் கொடுத்து எஸ்பி ஆஃபீஸுக்கு சென்று அங்கும் மனு கொடுத்து இதை பெரிதுபடுத்தினார். அதன் பிறகு போலீசார் இதில் நடவடிக்கை எடுக்க உடன்பட்டனர். அதன் பிறகு என் கணவனை புதைத்த இடத்திற்கு தாசில்தார் முன்னிலையில் தோண்டி எடுத்தனர். அங்கு வைத்தே என் கணவனின் உடலானது பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. அப்போது என் கணவன் இயற்கையாக மாரடைப்பு வந்து இறக்கவில்லை எனவும் அவர் கழுத்தை நெரித்துதான் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவலையும் போலீசார் கண்டுபிடித்தனர். இது அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. இதனால் போலீசாரின் சந்தேக பார்வை என் மீதுதான் திரும்பியது. ஏனென்றால் நான் தான் என் கணவனுக்கு மாரடைப்பு வந்து இறந்துவிட்டதாக கூறி நாடகமாடினேன். இதனால் போலீசார் என் மீது சந்தேகப்பட்டு என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். மேலும் என்னுடைய செல்போனையும் கைப்பற்றி ஆய்வும் செய்தனர். சம்பவத்தன்று நான் கூலிப்படைக்கு ஃபோன் செய்தது, என் காதலனான ஜான்சனுக்கு ஃபோன் செய்தது என அனைத்து விஷயங்களையும் போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். அதையடுத்து போலீசார் என்னை அழைத்து சென்று அவர்களின் பாணியில் விசாரணை செய்ய நானும் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டேன். இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து என் காதலனான ஜான்சனையும் அவருடைய உறவினரையும் கூலிப்படையை சேர்ந்த சிலரையும் போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். இந்த சம்பவமானது இந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.